அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்ப சொல்ல போற இந்த 5 விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொக்கிஷமா எடுத்துக்கங்க என்பதாக நான் சொல்லல, நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முழுவதுமாக கேட்டு உங்களுடைய சொந்தங்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். ஆரம்பமாக ஷபாபக கபுல ஹரமிக், உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாலிபத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள். சிஹத்தக கபுல சகமிக், உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள். வினாக கபுல ஃபக்ரிக், உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உன்னுடைய செல்வத்தை நல்ல முறையில் நீ பயன்படுத்திக் கொள். ஃபராக கபுல ஷுகுலிக், உனக்கு தொடர் வேலை வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஓய்வு நேரத்தை நீ நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள். ஹயாத்தக கபுல மௌத்திக், உனக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்நாளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள் என்பதாக 5 மாபெரும் பொக்கிஷமான உபதேசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். பேசியதின்படி நானும் கேட்டதின்படி நீங்களும் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.